அம்மாடி ராதிகா, சாப்பிட்டியாம்மா? ம், சாப்பிட்டேம்மா. ஏம்மா, உன் புருஷன் உனக்கு ஃபோன் போட்டு பேசினாங்களா? அந்த தொப்பி மண்டைய ஒரு போனை போட்டு கூட என்ன ஏது, ஏன் கோவிச்சுக்கிட்டு போன, அப்படி இப்படின்னு ஒண்ணு கூட கேட்கலமா. அவன் பாட்டுக்கு இருக்கான். அம்மாடி, புருஷனா வாடா போடான்லாம் பேசக்கூடாதுமா. அப்ப நான் தீச்சட்டி மண்டையா அப்பளக்கட்டு மண்டையான்னு சொல்லவாமா? நீ சும்மா இருமா. உனக்கு உன் மகன் மேல இருக்கிற பாசத்தோட உன் மருமகன் மேல இருக்கிற பாசம் தானே அதிகம். அடியே, ஏன்டி இப்படி பேசுற? மக முக்கியம்னா மகளோட புருஷனும் முக்கியம் இல்லையாடி? அடியே, மாமியாரும் நாத்தனாரும் தாண்டி உனக்கு பிரச்சனையா இருக்காங்க. அந்த மனுஷன் உன் மேல ராதிகா ராதிகான்னு உயிரை தானடி விடுறாரு. கல்யாணம் முடிஞ்சு 4 வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு. புருஷனை பேசி தனி குடித்தனம் வர துப்பு இல்ல, என்னடி இப்படி பேசுறவ? அம்மா, நான் அவர்கிட்ட பேசுற நேரம் பூரா நம்ம ரெண்டு பேரும் தனி குடித்தனம் போவோம் போவோம் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எங்க மனுஷன் காது கொடுத்து கேக்குறாங்க? என்னைய விட அவங்க அம்மாவும் தங்கச்சியும் தான் அவருக்கு முக்கியம். இந்த குடும்பத்துல நடக்கிற சண்டைக்கு முழு காரணமே என் புருஷன் தாம காரணம். அவர் ஒழுங்கா இருந்தா இப்படிலாம் நடக்குமா? நீலாம் உன் மருமகள் என்னமா நடத்திக்கிட்டு இருக்க, ஆனா என் மாமியாரு வேலைக்காரி மாதிரி நடத்துறாமா. செத்த செல்ல பார்க்க முடியாதுமா, எந்த நேரம் பார்த்தாலும் செல்லும் கைமாட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னை குத்தி குத்தி பேசும். சரி, டிவியை போட்டு பார்க்கலாம்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தா என் புள்ள விட்டு காசு பூரா கரண்ட் பில்லு கட்டியே போயிருது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புதுமா. சரி, அம்மா கிட்ட ரூமுக்குள்ள போய் தூங்குனா இந்த தூங்குற அல்ல தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறதா வேலைன்னு சொல்லிட்டு எதை எடுத்தாலும் குத்தமா சொல்லிக்கிட்டு இருக்குமா. நின்னா குத்தம், உக்காந்தா குத்தம், நடந்தா குத்தம், படுத்தா குத்தம்னு சொல்லிக்கிட்டே இருந்தா ஒரு மனுஷன் எவ்வளவுதான் தாங்குவா? என் மக்கா, என் மக்கா எப்படி மைசூர் மகாராணி மாதிரி இந்த வீட்டுல திரிஞ்சு அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. என் மகன் மாடு மாதிரி இங்க போய் வேலை பார்த்திருக்கா. அந்த கிழட்டு சிரிக்கியா ஒரு நாள் இருக்குடி, ஓட ஓட விரட்டி அடிக்கிறேன். இங்க வந்தா தாம்மா நிம்மதியா தூங்குறேன். அங்க என்னை நிம்மதியா தூங்கவே விடாதம்மா, கத்திக்கிட்டே கிடக்கும். எந்திரி எந்திரி மகாலட்சுமி வர வேணாமா, இப்படி தூங்கிக்கிட்டே கிடக்க, பீட பீடன்னு சொல்லி என்னை திட்டிக்கிட்டே இருக்கும். உன் மாமியாருக்கு ரொம்ப திமிரு தாண்டி வச்சு போச்சு. உன் மாமியார் ஒரு காலத்துல மருமகளா இருந்துதானே வந்திருக்கா, ஏன் இப்படி அநியாயம் பண்றா? அடியே மக்கா, உன்னை எத்தனை மணிக்குடி உசுப்பி விடு? என் மக்கா, என் மக்கா. எம்மா, நம்ம வீட்ல நான் 11 மணி 12 மணிக்கு தானே நான் பாட்டுக்கு எந்திரிச்சு என் வேலையை நான் பாட்டுக்கு பாக்குறேன். ஆனா என் மாமியார் வீட்ல என்னைய 8 மணிக்கே எந்திரி எந்திரின்னு போட்டு இம்சப்படுத்துமா. நான் எந்திரிக்க முடியாம எந்திரிச்சு 9 மணிக்கு தானே வெளியிலயே வருவேன். வந்து அடுப்படிக்குள்ள போய் பாப்பேம்மா, பாத்திரம் பண்டம்லாம் கழுவி வச்சிருக்கோம், காலை டிஃபனும் செஞ்சு வச்சிருக்கோம், மத்தியான சாப்பாடும் செஞ்சு வச்சிருக்கோம், வீடே கிளீனா இருக்குமா. அப்புறம் எதுக்கு என்ன எந்திரிக்க சொல்லுது? நான் அப்படியே மெதுவா கொல்லை சைடு போய் பல்ல விளக்கிட்டு நல்ல சுட சுட இட்லியை தட்டு நிறைய வச்சுக்கிட்டு தக்காளி சட்னியை ஊத்தி நல்லா சாப்பிட்டுட்டு திரும்பி ரூமுக்குள்ளேயே போய் தூங்கிடுவேம்மா. அப்புறம் எதுக்காக என்னை உசுப்பணும்? அதானே எல்லா வேலையும் அவளே பார்த்துட்டால. என் மகன் மூஞ்சி பார்க்காம எல்லா வேலையும் செய்ய முடியாது போல. கிழட்டு சிறுக்கி. நானும் ரூமுக்குள்ள போய் திரும்பி பிறண்டு பிறண்டு படுத்து பாப்பேம்மா, தூக்கமே வராது. ஐயோ பாவம் என் புள்ள. சாயந்தரம் என் வீட்டுக்காரர் வரவும் அப்படி புரணி பேசுமா, உன் பொண்டாட்டி ஒரு வேலை செய்ய மாட்டா, படுத்த படுக்கையாவே கிடக்கா, நான் தான் அவளுக்கு புழுக்க வேலை பாக்குறேன், அப்படியாக்கு இப்படியாக்குன்னு வத்தி வைக்குமா. உடனே என் வீட்டுக்காரர் ரூமுக்குள்ள வந்து எனக்கு பாடம் எடுக்க ஆரம்பிச்சிருவாருமா. ராதிகா ஏன் இப்படி பண்ற, சுறுசுறுப்பா இருக்க வேண்டியதானே, காலையில வெள்ளை எந்திரிச்சு வேலையை பாரு ராதிகா, அப்படியாக்கு இப்படியாக்குன்னு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுவாருமா. எத்தே, என் புள்ள எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறா. மாமியாரும் கிழிக்கிறா, புருஷனும் கிழிக்கிறான்னா என் புள்ள என்னவே செய்யும்? அன்னைக்கு எனக்கு என் மாமியாருக்கு அடிபுடி சண்டையே வந்துருச்சுமா. ஆனா தொப்பி மண்டைய வேடிக்கை தான் பாக்குறான். நான் முக்கியம்னா அவன் தேடி இங்க வரட்டும். இனிமே நான் அங்க போகவே மாட்டேனே, போகவே மாட்டேன். அதான் சரி, நீ போகாத மக்கா. உன்னை முக்கியம்னா தேடி இங்க வரட்டும் மருமையே. ஆசை ஆசையா கிளி மாதிரி பொம்பளை பிள்ளை பெத்து வளர்த்து ஆளாக்கி ஒரு பூனை கையில புடிச்சு கொடுத்து புட்டேன். உன் புருஷன் என்னன்னா உன்னைய நினைக்காம கொள்ளாம ஆத்தா தங்கச்சி அவங்களே மெயின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ நெக்ஸ்ட் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன் பொழப்பு இப்படி நாய் பொழப்பா ஆயி போச்சே. கடவுளே கடவுளே. புகுந்த வீட்டுல நீ மகாராணி மாதிரி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா நீ அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு அல்லாடிக்கிட்டு கிடக்க. அம்மா, பொம்பளை பிள்ளைய ஆசை ஆசையா பெத்தா மட்டும் பத்தாதுமா. அவங்க வாக்கப்பட்டு போறதுக்கு நல்ல லெக்கா மாமியார் எப்படி, நாத்தனார் எப்படி, புருஷன் எப்படின்னு விசாரிச்சு கொடுத்துருக்கணும். நான் கல்யாணம் முடிச்சு போறப்ப என் வீட்டுக்காரருக்கு ஒழுங்கான வேலை கூட இல்ல. சனியன் தொலையிட்டு தானே என்னை கல்யாணம் முடிச்சு அனுப்பி விட்டியே. மடி ராதிகா, அப்படிலாம் சொல்லாதம்மா. நீ என் வீட்டு கொல சாமி, கொல தெய்வம். நீ பிறந்த உடனே இந்த வீட்டுல மாற்றம் ஏற்பட்டு மல மல மலன்னு முன்னேறணும். நானும் உங்க அண்ணனும் ஒரு ஊரா உங்க குடும்பத்தெல்லாம் விசாரிக்கத்தாம செஞ்ச நல்ல குடும்பம், பாரம்பரிய குடும்பம் தான் சொன்னாங்க. மக்கா அழுகாத, மக்கா அழுகாத. எதா இருந்தாலும் பாத்துக்கலாம். அம்மா இருக்கேம்மா, அழுகாத. அம்மாடி மக்கா, உன் புருஷன் உன் மேல பாசமாதாம்மா இருக்கான். ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் தேடி வருவாமா. அழுகாத. அப்ப தேடி வந்தா என்னை அனுப்பி விட்டுருவீங்களா? அது எப்படி மக்கா அனுப்பி வைப்பேன்? இனிமே அவ வீட்டுக்குலாம் நீ போய் வாழ வேணாமா. உன் புருஷன் வந்தா நீனும் அவங்களையும் தனி கொடுத்துன்னு வைக்கிறேம்மா. இல்லைன்னா இந்த வீடு கடல் மாதிரி தானே இருக்கு, இங்கேயே இருங்க.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
இந்த ஷூவு சாக்ஸ் எல்லாம் துவைக்கிறாளா என்னன்னே தெரியல. ஒரே அழுக்கா இருக்கு. வீட்டுல இருந்துகிட்டு என்னதான் செய்யறாளோ தெரியல. அது சரி, அவளுக்கு நல்லா திங்கணும், போய் முட்டைக்கண்ணை பார்க்கணும், அதான் அவளுக்கு வேலையே. வேலைக்கு வேற லேட் ஆயிடுச்சு, சீக்கிரமா கிளம்பணும்.
இந்த நெட்ட மாமா வர வர ரொம்ப கோவப்படுறாரு. ஏன் கோவப்படுறாரு, எதுக்கு கோவப்படுறாருன்னு தெரியவே மாட்டேங்குது. எங்க சாப்பிடுறீங்களா?
எங்க அம்மாட்ட வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். ஃபர்ஸ்ட் கையெடு.
ஆமா, கொஞ்ச நாளா நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். என் மேல எரிஞ்செரிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கீங்க. சும்மா கிண்டலும் கேலிக்கும் பண்றீங்கன்னு பார்த்தா நீங்க உண்மையாவே என்னை திட்டுறீங்க மாமா. இப்படி எல்லாம் பேசாதீங்க.
அடியே கையை எடுன்னு சொன்னேன்.
நான் எதுக்கு எடுக்கணும்? என்னை தொட்டு தாலி கட்டினவர் மேலதானே நான் கையை வச்சிருக்கேன். அதெல்லாம் எடுக்க முடியாது.
அடியே ஒழுங்கா மரியாதையை எடுன்னு சொல்லிவிட்டேன். நீ பண்ணுன வேலைக்கு சிச்சி சிச்சி, அதெல்லாம் ஒண்ணும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
என்ன சொல்லக்கூடாது? என்ன மாமா செஞ்ச அப்படி சொல்லுங்க மாமா. இன்னைக்கு எனக்கு ஒரு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும். என்ன நான் பண்ணேன்?
இங்க பாருடி சின்ன பொண்ணு, எனக்கு வேற வேலைக்கு லேட் ஆகிட்டு இருக்கு. ஒழுங்கா மரியாதையை கையை எடுன்னு சொன்னேன்.
மாமா, நீங்க என்னை வெறுப்பேத்தி தானே பாக்குறீங்க. சும்மா தானே நடிக்கிறீங்க கோவப்படுற மாதிரி. இந்த மாமனோட மனசு மல்லியப்பூ போலே பொன்னானது.
இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. தாள குயில் ஒண்ணு கூவி வருது, சந்தோஷ மயில் ஒண்ணு ஆடி வருது. சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை, இந்த மாமனோட மனசு மல்லியப்பு போலே பொன்னானது. ஆ, என்னையவே நீங்க அடிச்சிட்டீங்களா?
கேன கிறுக்கி, என்னைய பார்த்தா உனக்கு என்னடி லூசு மாதிரி தெரியுதா? நீ யாரு, எப்பேற்பட்ட கைகாரின்னு எனக்கு தெரியுமுடி. இந்த நடிப்பு பாவலால என்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்காத. இன்னும் என்னை பேக்காவே நினைச்சுக்கிட்டு இருக்கியா? பேக்குனால தானே நீ ஏமாத்திட்டு இல்லாத வேலையெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்க.
நான் எப்பயும் போலதானே உங்ககிட்ட சிரிச்சு விளையாண்டுகிட்டு இருந்தேன். அதுக்குன்னு பலார்னு இப்படி வச்சுட்டீங்களே மாமா. வர வர உங்களுக்கு என்னை பிடிக்கவே இல்லை.
இங்க பாருடி, அழுது சீனை போட்டு நடிக்கிற வேலையில என்கிட்ட வச்சுக்கிறாத, வேற யார்கிட்டயாவது போய் வச்சுக்க. ஆளும் முகரையும் முகர கட்டையும் பாரு, உன் மூஞ்சிய பார்த்தாலே பத்திக்கிட்டு தான் வருது. ச்சே.
இந்த மாமா ஏன் இப்படி மாறிட்டாங்க? என் மேல உசுரையே வச்சிருந்தாங்க, ஆனா இப்படி அடிச்சுட்டு போயிட்டாங்களே மாமா. என் மேல பாசமே இல்லையா மாமா உங்களுக்கு? இந்த வீட்டுல உங்க அம்மாவும் உங்க தங்கச்சியும் வேலைக்காரியோட கேவலமா என்னை நடத்துறாங்க, வேலை வேலையா வாங்குறாங்க. எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இங்க இருக்கிறது எதுக்கு? உங்களோட பாசத்துக்காக தான் நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா நீங்க இப்ப என் மேல நீங்க வெறுப்ப காமிக்கிறீங்களே மாமா. கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து என்னை அடிச்சதே இல்லையே மாமா. ஏன் இப்படி மாறிட்டீங்க? என்னைய சின்னம்மா, செல்லம்மா, சின்ன குட்டி, சாங்கிரி, போங்கிரி, உம்மா அப்படி இப்படி கொஞ்சுவீங்க. இப்ப இனியே அடிச்சுட்டு போயிட்டீங்களே மாமா.
விஜயா, நல்லா இருக்கியாம்மா? ஆ, நல்லா இருக்கேன் தே. நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ, இருக்கேம்மா, இருக்கேன் இருக்கேன். அடியா விஜயா, உன் மகளுக்கு ஃபங்க்ஷன் வச்சிருக்கீல, உங்க அத்தைகிட்டயும் சொல்லிட்டி. ஆ, சரிம்மா. தே, என் மகளுக்கு காது குத்து வச்சிருக்கேன் தே, வாங்க தே. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். பத்திரிக்கையெல்லாம் அடிக்கலையா? சும்மா வாய் வார்த்தை சொல்லி தான் குத்துறீங்களாக்கு? ஆமா தே, ஒரே ஒரு பிள்ளைக்கு தானே காது குத்துறோம், அதான் சிம்பிளா வாயில சொல்லி குத்துறோம் தே. ஆ, சரிம்மா, சரி சரி. மந்தி, நானே இன்னொரு பிள்ளைய பெத்துக்கிட்டு ரெண்டு பிள்ளைக்கு சேத்தாப்புல காது குத்து வையிடினே சொன்னேன், எங்க கேட்க மாட்டாளே. அம்மா, ஒரு பிள்ளைய பெத்து என்னால வளர்க்க முடியல, இன்னொரு பிள்ளைய? எனக்கு ஒரு பொண்ணு போதுமா, இனிமே பெத்துக்கிற மாதிரி ஐடியாலாம் இல்ல. பாருங்க சம்மந்தி எப்படி பேசுறானே. அந்த காலத்துல எல்லாம் 10 புள்ள 12 புள்ள பெத்து வளர்க்கலையா, இவ ஒரு புள்ளைய பெத்துட்டு வளர்க்கறதுக்கே இந்த பாடுபடுறா. <laughs> இந்த காலத்து பிள்ளைங்க இப்படி இருக்குங்க.
அந்த காலத்துல எல்லாம் நல்ல சத்தானதா, வலுவுள்ளதா, தின்னு தின்னு வளர்ந்தோம். அதான் ஸ்ட்ராங்கா எல்லாம் புள்ள குட்டியெல்லாம் பெத்து போட்டோம். இந்த காலத்து பிள்ளைங்க திங்குதுகளே, கொறிச்சு கொறிச்சுல திங்குதுக. விஜயா, இவ்வளவு நேரமா அண்ணன் எப்ப வருவாங்க வருவான்னு கேட்டுக்கிட்டே இருந்தீல, இந்த உன் அண்ணன் ஸ்கூட்டர் சவுண்ட் கேக்குதுமா. உன் அண்ணன் வந்துட்டான் போல இருக்கு. ஏன் சம்மந்தி எந்திரிச்சிட்டியா? உட்கார வேண்டியதானே? இல்ல சம்மந்தி, ரூமுக்குள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பாக்குறேன். ஆ சரி சரி.
விஜயா, எப்ப வந்த?
ஆ அண்ணே, அண்ணே எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? மச்சான் எங்க? உன் மகன் எங்க?
அண்ணே அவங்களுக்கு வேலை இருக்கிறதுனால வரலண்ணே. பாப்பாவை ஸ்கூல்ல சேர்த்திருக்கல, அதான் அவளும் வரல. ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலாம்னு காலையிலேயே வந்துட்டேனே, அதுக்குள்ளே நீ வேலைக்கு போயிட்ட. அதான் அம்மா இருந்து பாத்துட்டு போன்னு சொன்னாங்க, நீ இப்பதான் வர.
ஓ அப்படியா, என்ன முக்கியமான விஷயம் சொல்லு விஜயா.
அது ஒண்ணும் இல்ல பாண்டி, உன் தங்கச்சி மகளுக்கு காது குத்து வச்சிருக்காங்களாம், அதான் சொல்றதுக்கு வந்திருக்கா.
ஓ அப்படியா, சரி சரி, நல்ல விஷயம்.
அண்ணே உன் மருமகளுக்கு காது குத்த போறேன், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே என் வீட்டுக்கு வந்துடணும்னே. எல்லா வேலையும் நீனே இழுத்து போட்டு பார்க்கணும்.
சரிம்மா விஜயா, இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷனு, நீ என்ன சொல்லவா வேணும்? அதெல்லாம் சிறப்பா செஞ்சிடலாமா?
அப்புறம் பாண்டி, உன் தங்கச்சி மகளுக்கு நீங்க தாய் மாமே, நீங்க செயினும் தங்கத்துல போடணும்.
அதனால என்னம்மா, தங்கத்துல செயின் தானே, சிறப்பா போட்டுடலாமா?
அண்ணே நீனே கஷ்டத்துல இருப்ப. அடியே என்ன கஷ்டம் இருந்தாலும் தாய் மாமா உரிமையை விட்டு கொடுக்க முடியுமா? அவன் தானே நகை நட்டுலாம் போடணும். அதெல்லாம் போட்டுக்குருவான் போட்டுக்குருவான், அது எல்லாத்தையும் அவன் பாத்துக்குருவான்டி, நீ சும்மா இரு.
ஆமா விஜயா, கஷ்டம் இருந்தாலும் சொந்த பந்தத்துக்கு செய்முறை செய்யத்தானே வேணும். நீ என் ஆசை தங்கச்சி, அருமை தங்கச்சி, நீ பெத்த பிள்ளைக்கு நகை போடாம இருப்பானா? அதெல்லாம் சிறப்பா செஞ்சிருவேம்மா.
என் அண்ணனை பத்தி எனக்கு தெரியாத அண்ணே, கடனை உடனே வாங்கியாவது நீங்க போட்டுருவீங்க.
சரிம்மா விஜயா, சாப்பிட்டியா?
அதெல்லாம் சாப்பிட்டு கீப்பிட்டுட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு ரெடியா உட்கார்ந்துருக்கேன். ஊருக்கு கிளம்புறதுக்கு உன்னை பார்த்து சொல்லிட்டு கிளம்பலான்னு இருக்கேன்.
ஓ அப்படியா, இருந்துட்டு போக வேண்டியதானம்மா?
இல்லண்ணே, பாப்பா வேற தனியா இருப்பாள்ல, நான் கிளம்புறேன்.
ஆமா விஜயா, பைக்ல கொண்டு வந்து உன்னை பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விடுறேன்.
இருக்கட்டும்ண்ணே, பக்கத்துல தானே இருக்கு பஸ் ஸ்டாண்டு, பொடி நடையா போறேன். நீங்க இப்பதானே ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கீங்க, ஃப்ரெஷ் அப் ஆகுங்க அண்ணே.
ஆ சரிம்மா.
அண்ணி, அண்ணி. என்னம்மா விஜயா? நீ நான் கிளம்புறேன், நீ போயிட்டு வாரேன். ஆ கிளம்புறியாம்மா? சுடுதண்ணிய கால்ல ஊத்திக்கிட்டே வந்ததுல இருந்து பறந்துகிட்டே இருக்க. உன் அண்ணிட்ட சொல்லிட்டியா? ஆ சொல்லிட்டேன் நீ, நான் கிளம்புறேன். ஆ சரிம்மா, பாத்து போ. அம்மா நான் போயிட்டு வரேம்மா. ஆ சரி மக்கா, பாத்து போயிட்டு வா. ஏங்க ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வாங்குங்க, உங்களுக்கு சுட சுட காபி போட்டு வச்சிருக்கேன், வந்து குடிங்க.
ஆ சரி ராணி, இந்த வாரேன்.